நாளைக்கு ஆபீஸ்க்கு லீவ் போட்டுடுங்க. அரக்கோணத்துல ஒரு கல்யாணம் இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்.
என்னால லீவ் போட முடியாது, நீ வேணா போயிட்டு வா.
அது மரியாதையா இருக்காதுங்க. பத்திரிக்கையை அவங்க போஸ்ட்ல அனுப்பிச்சிருந்தா கூட பதிலுக்கு ஒரு தந்தி அனுப்பிச்சிட்டு நம்ம பேசாம இருந்திருக்கலாம். இல்ல சொந்தக்காரங்க வந்து வச்சிருந்தா கூட வீட்ல இருந்து ஆம்பளைங்க மட்டும் போனா போதும். பொண்ணோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒன்னா வந்து முறைப்படி தாம்பூலத்துல பத்திரிக்கையை வச்சுட்டு போயிருக்காங்க. நாம ரெண்டு பேரும் கண்டிப்பா போயே ஆகணுங்க, அதுதான் மரியாதை.
போலித்தனமா நடிச்சு மரியாதை தேடிக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
என்னங்க சொல்றீங்க?
நாம புருஷன் முண்டாட்டியே ஒத்துமையா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோமா? இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? புருஷன் பொண்டாட்டியா போலித்தனமான வேஷத்தோட கல்யாணத்துக்கு வர எனக்கு சம்மதம் இல்லை.
நம்ம விஷயத்த ஏன் வெளி உலகத்தோட சேர்த்து பாக்குறீங்க?
இத பார், உன்னோட வீண் பிடிவாதத்துக்கெல்லாம் என்னால ஒத்து போக முடியாது. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு நாளைக்கு நீ வருத்தப்பட தான் போற. உறவே இல்லைன்னு விளக்கணிச்சு சத்தியம் பண்ணிட்ட. என்னைக்கு நீ அந்த விளக்கை ஏத்த போறியோ அன்னைக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வெளியில போவோம்.
அம்மா, அப்பத்தா வீட்டில் இல்லை, நான் விளையாட போறேன்.
அக்கா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன் அக்கா. பெரிய அக்கா கிட்ட கேட்டால் கொடுக்க மாட்டேங்குது.
இரு, எடுத்துட்டு வரேன். சௌக்கத்து, துபாய் குழந்தை எங்க இருக்காரு?
அண்ணன் எங்கேக்கா இருக்க போறாரு? தோட்டத்தில் இருப்பாரு, இல்லாட்டினா பொட்டி கடையில் இருப்பாரு.
சரி, அவர் எங்க இருக்காருன்னு பார்த்துட்டு நான் வர சொன்னேன்னு சொல்லு.
சரிக்கா.
யாருக்கும் தெரிய வேண்டாம், சீக்கிரமா வர சொல்லு.
சரிக்கா. யாருக்கும் தெரியல.
அண்ணே, ஒரு பான் பராக் ஒன்று கொடுங்க.
துபாய் சார், எனக்கு ஒரு சந்தேகம் சார்.
என்ன சந்தேகம்? எதை பத்தி சந்தேகம்?
நம்ம ஊர்ல எல்லாம் கிணறு தோண்டினா தண்ணி வருது, துபாயில் மட்டும் எப்படி சார் என்ன வருது?
நம்ம ஊர்ல நிறைய பேர் பாவம் பண்ணியிருக்காங்க, அதனால தான் தண்ணி வருது. அங்க என்ன வருது?
பாவம், துபாயில குடிக்க தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்க?
யோ, இது கூட தெரியாம நம்ம ஊர்ல பெட்டி கடை வச்சுட்டு நீயும் மனுஷனா வாழ்ந்துகிட்டு இருக்க. நம்ம ஊர்ல இருந்து ஏரோப்ளேன்ல தண்ணி எடுத்துட்டு போறாங்கல்ல.
ஓ, அதனால தான் நம்ம ஊர்ல ஆறு குளம் ஏரி எல்லாம் வற்றி போச்சா?
டேய், நீ புத்திசாலிடா.
ஆமாண்ணே.
அண்ணா அண்ணா இங்க வாங்கண்ணா.
டேய், நீ கூப்பிட்டு நான் வர அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா?
முக்கியமான விஷயம்ண்ணே, இங்க வாங்க.
என்னடா
அண்ணே, உங்க சின்ன அண்ணி உங்களை வர சொன்னாங்க. வீட்டில் யாருமே இல்லை, அவங்க மட்டும் தனியா இருக்கிறாங்க. இத உங்ககிட்ட ரகசியமா சொல்ல சொன்னாங்க. ஐயோ அம்மா, எதுக்குண்ணே அடிக்கிறீங்க?
வெக்கத்தோட சிரிச்ச பாரு, அதுக்குதான் அடி. ஒரு நல்ல விஷயம் வந்து சொன்ன பாரு, அதுக்கு இந்த 50 ரூபாய். போய் சினிமா பாரு. என்ன இந்த பாட்டில் போய் அங்க கொடு. அண்ணே அண்ணே, அவசரமா பார்க்கணும்னு சவுக்கத்தை அமைச்சிருந்தீங்க, என்ன விஷயம் அண்ணே?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
தயக்கமே வேண்டாம், தைரியமா சொல்லுங்க அண்ணே.
இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், யாருக்கும் தெரிய வேண்டாம்.
என்கிட்ட ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அப்படியே தேவ ரகசியம் மாதிரி காப்பாத்துவேன். சஸ்பென்ஸே வேண்டாம், அப்படியே ஓப்பனா சொல்லுங்க அண்ணி.
கோடங்கிக்காரன் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கான்.
யார் அந்த நடு சாமத்துல குடுகுடு படிப்பானா அவனா?
ஆமா, அதுவும் இல்லாம உங்க அண்ணன் ஜாதகத்தையும் நான் பார்த்தேன். நேரம் சரியில்லை, புருஷன் பொண்டாட்டி பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது, ஒரு வருஷம் பிரிஞ்சிருந்தா நல்லதுன்னு சொல்லிட்டாங்க.
அதுக்காக
உங்க உதவி எனக்கு வேணும்.
என்ன உதவி? எப்படிப்பட்ட உதவி?
துபாயில உங்க அண்ணனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்கணும்.
ச்சே, இவ்வளவுதானா?
அப்போ துபாயில அவருக்கு வேலை கிடைக்காதா?
இல்ல கஷ்டம்தான், இருந்தாலும் இந்த சிங்கார மனசு வச்சா கண்டிப்பா கிடைக்கும்.
அதனாலதான் இந்த உதவி நான் உங்ககிட்ட கேட்டேன்.
இல்ல நான் சின்னன்ட்ட பேசிட்டு உடனே ஏற்பாடு பண்றேன்.
ஐயோ வேண்டாம், அவருக்கு விஷயம் தெரிஞ்சா வேற மாதிரி ஆயிடும். அவர் பெரியத்தங்கிட்ட சொல்லி இந்த பிரச்சனையை பெருசாக்கிடுவாரு. ஒரு வருஷம் புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சிருந்தா நல்லதுன்னு சொன்னாங்க. நீங்களே எப்படியாவது ஏற்பாடு பண்ணி அவரை துபாய்க்கு அனுப்பிச்சிடுங்க.
நான் போறது லேட்டா தான் ஆகும், இருந்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி உடனே ஏற்பாடு பண்ணி அவரை முதல்ல அனுப்பிச்சிடுறேன். அப்பதான் எனக்கும் நிம்மதி, உங்களுக்கும் நிம்மதி இல்லையா? நீ
ஆமா, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அவரை துபாய்க்கு அனுப்பிச்சிடுங்க. அப்புறம்
இது வெளியே யாருக்கும் தெரியாது. வரட்டானே?
என்ன சார், பிஸியா இருக்கீங்களா?
வாங்க மிஸ்டர் ராஜேந்திரன், வாங்கம்மா. இவங்க தான் நீங்கள் சொன்ன கிளையண்ட்டா?
ஆமா சார், சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. பேர் இந்து.
ஹலோ
ஹலோ மேடம், ஃபோனில் ராஜேந்திரன் சொத்து பிரச்சனைன்னாரு. உங்கள் ஹஸ்பண்டோட அண்ணன் பேர் என்ன? அவர் திண்டிவனத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
சார், அவர் பேர் கரியமாணிக்கம். திண்டிவனத்துல சொந்தமா அவருக்கு 4-5 லாரி ஓடுது. அதுவும் இல்லாம டிராவல்ஸ் வச்சிருக்காருல, விவசாய நிலமும் இருக்கு. இங்க டி நகர்ல வீடு கடைங்க எல்லாம் வாடகை விட்டுருக்காருல. என் மாமனாரோட வார்த்தைப்படி பாதிக்கு மேல சொத்து என் ஹஸ்பண்ட்க்கு தான் சேரணும்ல.
அவர் உயில் ஏதாவது எழுதி வச்சிருக்காரா?
இல்ல சார், வாய் வார்த்தை தான், மற்றபடி டீட்டெயில்ஸ் எதுவும் எனக்கு தெரியாது. சொத்தை கேட்டா நீ தம்பி பொண்டாட்டிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறாரு. நான் காமிச்ச கல்யாண போட்டோவை கூட நம்பல.
உங்கள் ஹஸ்பண்ட் பேர் என்ன?
முத்துமாணிக்கம்.
நீங்கள் லவ் மேரேஜ் பண்ணிட்டீங்களா?
எஸ்லா, 15 வருஷத்துக்கு முன்னாடி ஏர்போர்ட் போற வழியில இருக்கிற பெரிய கோவில்ல இந்து முறைப்படி எங்க கல்யாணம் நடந்துச்சு. அவசர அவசரமா எங்க கல்யாணம் நடந்தாலும் முறைப்படி நாங்க கோயில்ல ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் முடிஞ்சதும் நாங்க சிங்கப்பூர் போயிட்டோம். அங்க எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணி கார் பங்களான்னு பெரிய அளவுல வசதி வந்துச்சு. அவர் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாரு.
உங்கள் ஹஸ்பண்ட் உயிரோடு இருந்தப்போ அவரோட அண்ணன் கரிய மாணிக்கத்துக்கிட்ட சொத்து விஷயமா நீங்கள் எதுவும் பேசலையா?
இல்ல சார், நாங்க தொடர்பே இல்லாம இருந்தோம். சிங்கப்பூர்ல பிசினஸ் பார்த்துக்கவே எங்களுக்கு நேரம் சரியா இருந்துச்சு. ஒரு தடவை அவங்க அண்ணன் பொண்ணு கல்யாணம்னு இன்விடேஷன் வந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்ததாலையும் சொந்த அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணங்கிறதாலையும் நாங்க சென்னைக்கு வந்தோம். அவங்க அண்ணனுக்கு அவர் ஃபோன் பண்ணாரு. அதுக்கு அவர் நீ மட்டும் தனியா வரணும், அவளை மெட்ராஸ்லேயே விட்டுட்டு வரணும்னு சொன்னாரு. மரியாதை இல்லாம பேசினதுனால நாங்க அடுத்த ஃப்ளைட்லேயே சிங்கப்பூர் புறப்பட்டு போயிட்டோம். அந்த அவமானம் அவர் மனசு விட்டு போகவே இல்லை. என் ஹஸ்பண்ட் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் சாகும்போது என்ன சொன்னார் தெரியுமா? எவ்வளோதான் பணம் இருந்தாலும் நம்ம பரம்பரை சொத்தை விட்டுடக்கூடாது. என் அண்ணன் ஒரு அயோக்கியன், அவங்கிட்டே இருந்து நமக்கு சேர வேண்டிய சொத்தை நீ எப்படியாவது வாங்கிடு, அதை நீ அனுபவிக்கலனாலும் பரவாயில்ல, ஏழைங்களுக்கு கொடுத்துடுன்னு சொல்லிட்டு செத்தாரு. அவரோட ஆசை நிறைவேறி ஆத்மா சாந்தி அடையணும்னா என் ஹஸ்பண்டோட சொத்தை நாம எப்படியாவது வாங்கியே தீரணும். அதுக்காக எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, நான் செலவு பண்ண தயாரா இருக்கேலா.
<laughs> இந்த அட்வொகேட் மைக்கேல் கிட்ட வந்துட்டீங்கல்ல, உங்கள் சொத்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். உங்கள் ஹஸ்பண்டோட ஆத்மா சாந்தி அடைய போகுதுன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் கல்யாணம் பண்ண பெரிய கோயிலிருந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரையும் அத்தாட்சி ரசீதையும் உடனே கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அப்புறம் அதை வச்சு உங்கள் ஹஸ்பண்டோட அண்ணனை கோர்ட்டில் கிழி கிழின்னு கிழிச்சிடுறேன். இது சிவில் கேஸ் தான், சீட்டிங்னு சொல்லி கிரிமினல் கேஸ் லிஸ்ட் வரைக்கும் இழுத்துட்டு வந்துடுறேன். அப்புறம் என்ன, சுப்ரீம் கோர்ட்டுக்கே போனாலும் ரெண்டுல ஒன்று பார்க்காம விட மாட்டேன்ல.
சார், 14 வருஷத்துக்கு முன்னால இவங்க கல்யாணம் நடந்திருக்கு. இப்ப போய் அந்த கோயில ரசீது கேட்டா கிடைக்குமா?
என்ன ராஜேந்திரன், உனக்கு தெரியாதா? பணத்தை விட்டு எறிஞ்சா ஐயர் என்ன, சாமியே ரசீது போட்டு கொடுத்துரும். கல்யாண தேதியை கரெக்டாக சொல்லி அந்த அத்தாட்சி ரசீதை உடனே வாங்கிட்டு வாங்க.
I can remember 1986 April 24 எங்க மேரேஜ் நடந்தது. அன்னைக்கு ஃப்ரைடே. கல்யாணம் முடிஞ்சதும் என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு VNS குமாரோட படம் அம்மன் கோயில் கிழக்காலே அன்னைக்கு அலங்கார் தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. அதை பார்க்க நாங்கள் நேர போயிட்டோம்.
இதுக்கு மேலே என்ன வேணும்? முதல்ல போய் அந்த அத்தாட்சி ரசீதை வாங்கிட்டு வாங்க.
Thank you sir.
முதல்ல 1000 rupees கொடுங்க.
இது அட்வான்ஸா வச்சுக்கோங்க, ஃபீஸ் அப்புறமா பே பண்ண.
சரிங்க, ஓகே
சார், நாளைக்கு அந்த கோயில் ரசீதியோட உங்களை வந்து மீட் பண்றேன்.
ஓகே.
எனக்கு அந்த கோயில் இருக்க அட்ரஸ் கொடுங்க. முதல்ல நான் போய் விசாரிச்சுட்டு வந்துடுறேன்.
ஹோட்டல்ல போய் பேசிக்கலாம்.
Okay, thank you sir.
வரேன் சார்.
இந்து சொன்ன அடையாளம்லாம் இருக்கு, ஆனா அந்த பெரிய கோயிலை மட்டும் காணும்.
சார், உங்களை ரொம்ப நேரமா நானும் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா, எதையோ சுத்தி சுத்தி தேடிக்கிட்டு இருக்கீங்க.
ஒன்றும் இல்லை, இங்க ஒரு பெரிய கோயில் இருந்ததா சொன்னாங்க. அவங்க சொன்ன அடையாளம்லாம் இருக்கு, ஆனா கோயிலை தான் காணும்.
ஆமா சார், ரொம்ப வருஷமா கண்காணாத தேசத்துல இருந்து வந்திருக்கீங்களா? இந்த கோவில் இடிச்சு 6 வருஷம் ஆச்சு.
கோயிலை இடிச்சிட்டாங்களா? என்ன சொல்றீங்க பெரியவரே?
சர்க்கார்ல ரோட பெருசாக்குறதா சொல்லி குறுக்க இருந்த கோயிலை இடிச்சுட்டாங்க.
கோயிலை இடிச்சிட்டாங்க. ம், அப்ப இந்துவை கூட்டு வர வேண்டியதுதான்.
நீங்க சொல்றது என்னால நம்பவே முடியலலா. அது எவ்வளவு ஃபேமஸான கோயில் தெரியுமா? அங்க எவ்வளவு ஜனங்க வந்துட்டு போவாங்க. எங்க கல்யாணம் நடந்த அன்னைக்கே இன்னும் 2 கல்யாணம் நடந்துச்சுலா.
15-16 வருஷத்துக்கு முன்னாடி வேணா அப்படி இருந்திருக்கலாம். 6 வருஷத்துக்கு முன்னாடி நேஷனல் ஹைவேஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது பல கட்டிடங்களை இடிச்சிருக்காங்க. அதுல உங்க கல்யாணம் நடந்த அந்த கோயிலையும் இடிச்சிட்டாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நாளை காலையில என்னோட வாங்க, நாம போய் பார்ப்போம்.
நீங்க சொல்றதுல நம்பிக்கை இல்லாம இல்ல ராஜ், எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஓகேலா, எதுக்கும் நேர்ல போய் விசாரிப்போம். டென்ஷன் ஆகாதீங்க ராஜ், டேக் it easy. உங்களுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ற ஹேபிட் இருக்கா?
என்ன கேட்டீங்க?
இல்ல, ட்ரிங்க்ஸ் பண்ற ஹேபிட் இருக்கான்னு கேட்டேன்.
எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லைங்க.
எனக்கு இருக்கு. If you don't mind, எனக்கு கொஞ்சம் ஃபோர்ட் வைன் வாங்கினறீங்களா? ஹோட்டல் பார்ல இல்ல, வெளியே போய் தான் வாங்கணும்ல.
தாராளமா நான் போய் வாங்கிட்டு வரேங்க. நான் மாச சம்பளக்காரன், அதுவும் மாச கடைசி. சம்பளம் வாங்கின உடனே நீங்க கேட்டதை வாங்கி தரேன்.
இப்போ நான் பணம் கொடுத்துட்றேன். ஆனா நீங்க சம்பளம் வாங்கினதும் எனக்கு செப்பரேட்டா ட்ரீட் கொடுக்கணும். ஓகேலா?
ஓகே.
கேட்டதும் உடனே வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டேக் இட்ல.
ச்சே, அவசரப்பட்டு பழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டோமே. ஜாலியா சாப்பிட்டுருக்கலாமே.
என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். வாங்க. நீங்க சொன்ன இடம் இதானே?
இந்த இடம்தான் கோவில காணோம்.
அதான் இடிச்சிட்டாங்களே.
வாங்க சார், நேற்று தான் கோயில் இடிச்சதா சொன்னேன். இப்போ மறுபடியும் எதுக்கு வந்திருக்கீங்க?
இல்ல பெரியவரே, நான் விவரம் தெரியாம வந்துட்டேனோன்னு நினைச்சேன். இவங்க தான் அந்த கோயிலை பார்த்துருக்காங்க.
கோவில் இடிச்சது உண்மைதானா?
ஏம்மா, நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இந்த ஊர் தாம்மா. எனக்கும் 60 வயசாச்சு. இந்த கோயில் இடிச்சப்போ ஊர் ஜனங்களோட சேர்ந்து நானும் தர்ணா பண்ணேம்மா. சர்க்கார் எதிர்த்துக்கிட்டு நாம என்னம்மா பண்ண முடியும்? இந்த கோயிலை பத்தி இந்த ஊர் ஜனங்களே மறந்துட்டாங்க. ஆமா, நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
ஒண்ணு இல்ல, சாமி கும்பிடத்தான். வாங்க ராஜ்.
வரேன் பெரியவரே.
ஆ சரி.
வணக்கங்க.
கோவிந்தனா, பாப்பா எப்படி இருக்க?
உங்களை மாதிரி பெரியவங்க ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்குங்க. முகூர்த்தம் தவறாம வேலை வந்துக்கிட்டே இருக்குங்க.
அப்படியா, உட்காருப்பா. சாவித்ரி, சாவித்ரி,
இதோ வரேன்ப்பா. என்னப்பா?
அவர் குடி கொஞ்சம் தண்ணி கொண்டாமா.
சரிப்பா.
என்ன கோவிந்தன், போகிற போக்க பார்த்தா நம்பர் 1 சமயக்காரனா மாறிடுவ போல இருக்க.
எங்கெங்க மாறுறது, வேலை நிறைய வருது, ஆனால் பேர் தான் கிடைக்க மாட்டேங்குது. இப்பெல்லாம் கல்யாணத்துக்கு வர்றவங்க கௌரவம் பார்த்து போட்ட திருட்டு போயிடுறாங்க.
மனுஷன் கொஞ்சம் கொஞ்சமாக மிஷினாக மாறிட்டு வரானே.
ஆமாங்க ஐயா, ஒரு முக்கியமான விஷயமா உங்ககிட்ட வந்தேன். அதை எப்படி உங்ககிட்ட கேட்கறதுன்னா தயக்கமாக இருக்கு.
தைரியமாக கேளு.
ஒரே நேரத்தில் 2 கல்யாண மண்டபத்தில் சமைக்கிறேன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டேன். மற்றவங்ககிட்ட வேலையை விடுறதுக்கு நம்பிக்கை இல்லை. அதான் உங்களை தேடி வந்தேன்.
கோவிந்தா, இந்த மாதிரி நேரத்தில் என் ஞாபகம் உனக்கு வந்ததே, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்ப்பா. ஆ, நான் என்ன செய்யணும் சொல்லு.
ஒரு கல்யாண மண்டபத்தில் சமையல் மேற்பார்வை நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த மண்டபத்தில் திருப்தியாக நான் வேலை பார்ப்பேன். தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் வரலன்னா அடுத்த ஆர்டரை கேன்சல் பண்ண வேண்டி வரும்.
சரிப்பா, எனக்கு என்ன சம்பளம் தருவ?
ஐயா, சம்பளம்னு கேட்காதீங்க. ஒரு 1000 கவரில் போட்டு உங்களுக்கு மரியாதை பண்ணிடுறேன்.
கோவிந்தா, இப்போ நீ தான் எனக்கு முதலாளி. என் குடும்ப கஷ்டம் அதிகமாக இருக்கிறதுனால எவ்வளோ சம்பளம்னு கேட்டேன். அதனால் நீ தான் என்னை தப்பாக நினைக்காமல் இருக்கணும். அதுவும் இல்லாமல் அடிபட்ட கையை என்னால் கனமெல்லாம் தூக்கி வேலை செய்ய முடியாதப்பா.
ஐயா, நீங்கள் வேலையே பார்க்க வேண்டாம். 5 பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து மேற்பார்வை பார்த்தா போதும்.
ம், எந்த கல்யாண மண்டபம்?
வேம்புலியம்மன் கல்யாண மண்டபம்.
அப்படியா? சரிப்பா, நம்பிக்கையோடு போ, நான் வந்து நடத்தி தரேன்.
சரிங்க, நான் வரேன்.
நல்லதுப்பா.
இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அடிக்கடி வருவீங்களாலா?
இந்த ரெஸ்டாரண்ட்டே நம்மளுதாங்க. இன்னைக்கு என்ன ஒரே கூட்டமா இருக்கு.
அதோ அங்க ஒரு டேபிள் காலியா இருக்குலா.
பேரர், அந்த டேபிளுக்கு வா, உட்காருங்க.
Thank you.
Hello, சீக்கிரம் வாப்பா.
எக்ஸ்கியூஸ் மீ சார், தயவுசெய்து இந்த டேபிளில் உட்காராதீங்க.
வேற எங்கேயா உட்கார சொல்றேன்?
இது ஒரு விஐபி ரெகுலராக வந்து உட்கார டேபிள். உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கூட இந்த ஹோட்டலில் பார்த்துருக்கேன் சார். அதான் அவர் ரிஷி, அவர் வர நேரம்.
ஏன் ரிஷி என்ன பெரிய இவனா? அவன் தான் பில்லுக்கு பணம் தரானா? நாங்க தரல.
அது இல்லை சார், இது ரிசர்வ் டேபிள்.
ரிசர்வ்னா போர்டு எங்கேயா வச்சிருக்க? போயா, போய் 2 ஐஸ்கிரீம் கொண்டா போ. பெருசா பேச வந்து
தப்பாக நினச்சிக்காதீங்க, தயவுசெய்து நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
நான் புரியாம பேசுறேன்? போயா, போய் உங்க சூப்பர்வைசர் வர சொல்லு போயா.
ப்ளீஸ் கீப் குவைட்லா.
சும்மா இருங்க, விட்டா மரத்து மேல உட்கார வைப்பானுங்க.
என்னங்க சார்?
யாரு நீ தான் இங்க சூப்பர்வைசரா? 2 ஐஸ்கிரீம் கொண்டாயானா இதை ரிஷிக்கு வச்சிருக்கேன் குஷிக்கு வச்சிருக்கேன்றான். கஸ்டமரை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு தெரியாத ஒரு இன்டீசன்ட் பலவை வேலைக்கு வச்சிருக்கேன். போயா, போய் 2 ஐஸ்கிரீம் கொண்டா, நாங்க பில்லுக்கு பணம் தரல.
சார் நீங்கள் உட்காருங்க. யோ, விட்டா முதலாளி பேரே கெடுத்துருவ போல இருக்க. நீ அனாவசியமாக பேசுகிற வேலை வச்சுக்காத, அவங்க கேட்கறது கொடு போ.
இதெல்லாம் டென்ஷன் பார்ட்டியாகவே இருக்குது. சூடா ரெண்டு ஐஸ்கிரீம்.
ஓய், என்ன கிண்டலா? சூடாவான் சூடா.
ரிஷிங்கிறவர் யார்லா? இந்த ஏரியாவிலே பெரிய பிஸ்னஸ் மேனா?
அட நீங்க வேற, அவன் ஒரு காட்டு பையங்க, கொஞ்சம் ஊதாரித்தனமா செலவு செய்வான், பேரர்ஸ்க்கெல்லாம் டிப்ஸ் அள்ளி விடுவான். அதுக்கு ஆசைப்பட்டு இழிச்சிட்டு இருக்கானுங்க இடியட்.